ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே வந்து ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் வந்து தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது வந்து ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு வந்து எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு வந்து பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குருபலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே வந்து நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் வந்து 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வந்து குருவனுடையதுல இருக்காது. அதனால குரு வந்து ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம வந்து சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில வந்து ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பெயர்ச்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். குருவும் சுக்கிரனும் பார்த்தோம்னாலே சுப கிரகங்கள். இந்த ரெண்டு சுப கிரகங்களுடைய வீட்டுக்கும் ஒவ்வொருத்தர் போகும் பொழுதும் ஒரு ஒரு பலன்களை கொடுப்பாங்க. அதுல ரிஷப ராசிக்கு குரு பகவான் ஒரு வருஷம் உட்கார்ந்திருந்து சில நல்ல பலன்களையும் மேற்கொண்டு சில நல்ல படிப்பினைகளையும் கொடுக்க போறாரு. இதுல வந்து பார்த்தோம்னாக்கா ரிஷப ராசிக்கு இது வந்து ஜென்ம குரு. இப்ப இந்த ஜென்ம குருவானவர் 5, 7, 9ன்னு சொல்லி பார்வைகளை வந்து 5வது வீட்லையும் 7வது வீட்லையும் 9வது வீட்லையும் பார்க்க போறாரு. அப்ப இந்த 5, 7, 9 ஸ்ட்ராங் ஆயிடும். ஆனா உட்கார்ந்த இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசியிலே உட்கார்றார். இந்த ராசி பகவானு என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா அவருடைய வீட்டில தான் போய் உச்சம் ஆகுறார். ஆனா இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு அவர் ராசிக்கு 12ல வந்துடுறார். அப்ப இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு முதலில் படிப்பினைகளையும் அதுக்கப்புறமாக சில நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய நிலை அப்படின்றது இந்த ஒரு வருஷத்துக்கு இருக்கிறது. இந்த குரு பகவான் என்ன செய்ய போறாருன்னு பார்த்தோம்னா 5வது இடமான கன்னியை பார்க்கும் பொழுது, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிற பொழுது அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறார். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல எந்த வில்லங்கம் இருந்தாலும் அதை நீக்கி அந்த பூர்வீக சொத்து இவங்களை வந்து அடையறதுக்கான விஷயங்களையும் செய்ய போறாரு. இப்போ குரு வந்து சுக்கிரனுக்கு பகை தானே, அப்போ அவர் எப்படி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாமா? ஆனா நிறைய பேர் இந்த இது கேட்பாங்க. ஆனா என்ன அப்படின்னா குரு வந்து சுப கிரகம். அவரு வந்து என்ன இருந்தாலுமே நன்மையை செய்ய வேண்டிய ஒரு விதியில் இருப்பவர். அதனால அவர் எந்த வீடா இருந்தாலும், அது பகை வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல அவர் வந்து நன்மையை தான் செய்யணும். அதே போல அவருடைய பார்வைக்கு தான் பலம் ஜாஸ்தி. அதனால அவர் கண்டிப்பாக அந்த 5, 7, 9 வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய நிலையில இருக்கிறதுனால, பூர்வ புண்ணியத்தை ஸ்ட்ராங் பண்றதுனால கண்டிப்பாக எப்பயுமே வந்து ஒருத்தருக்கு வந்துட்டு பூர்வ புண்ணியம் ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் எந்த ஒரு நிலையையுமே கடந்து வந்துட முடியும். அதே போலவே இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இப்ப இந்த பூர்வ புண்ணியத்தை ஸ்ட்ரென்தன் பண்றதுனால கண்டிப்பாக அவர்கள் நிறைய விஷயங்களை கிராஸ் பண்ணி ஒரு நல்ல விஷயத்தை அடைய முடியும்.
என்ன ஒன்று, சில சில தடைகள் வரும். அந்த தடைகள் எல்லாமே வழிபாடு மூலமா இவங்க வந்து விலக்கிட்டு அவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைக்கு போக முடியும். ஸோ இங்க வந்து வழிபாடு தான் முக்கியம். எப்பயுமே வந்து இந்த வருட கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது குருவாகட்டும், சனீஸ்வரன் ஆகட்டும், ராகு கேது ஆகட்டும், இவங்கெல்லாம் பெயர்ச்சி ஆகிற பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய தாக்கங்களை ஏற்படுத்துவாங்க. இப்போ ரிஷப ராசியா இருந்தாலும் அவங்களுக்கு தசாபுத்தி ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த குருவும் சேர்ந்து அவர்களுக்கு நல்ல விஷயங்களையே கொடுக்கும். அதே போல 7 கலத்திரத்தை பார்க்கறதுனால ஒரு கண்டிப்பா என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தை நடத்தி வைப்பாரு, இல்லைன்னா அதற்கான முயற்சியில இறங்குறதுக்கான விஷயங்களையாவது பண்ண வைப்பார். அதே போல பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்லேயும் அவர் வந்து உங்களுக்கு வந்துட்டு அதிக கவனத்தை செலுத்தக்கூடிய நிலைக்கு உங்களை அனுப்பி வைப்பாரு. அதே போல உங்களுக்கு தொழில் வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலையும் ஏற்படுத்துவார். அதே மாதிரி 9வது வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு தெய்வ அருள் அப்படின்றது அதிகமாக இருக்கும். அப்ப நம்ம சொன்ன மாதிரியே வழிபாடு அதிக பண்ணீங்க அப்படின்னா இந்த 9வது இடம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். இந்த குலதெய்வத்தை கும்பிடுங்க, அவங்களுடைய அருளால உங்களுக்கு 9 நல்லபடியாக வேலை செய்யும். அந்த 9 நல்லா வேலை செய்தது அப்படின்னாலே மீதி இருக்கக்கூடிய கட்டங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். அதுக்கு தான் நம்ம வந்து எப்பயுமே சொல்லுவோம், வழிபாடு அவசியம். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்கள் இந்த ஜென்ம குருவை நினைச்சு கவலைப்படாமல் கண்டிப்பாக படிப்பினைகளை ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக உங்களுடைய வழிபாடு அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா 5 7 9 ஸ்ட்ராங் ஆயிடும். 5 ஸ்ட்ராங் ஆனாலே போதும், 9 ஸ்ட்ராங் ஆயிடும். அதனால உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். ஸோ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு வியாழக்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் கோயில் போக முடியுமோ அதை செய்யுங்க. நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சுப பலன்களையே தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் குரு வந்து படிப்பினையை கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால சில நேரங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில சில பிரச்சனைகளை கொடுப்பார். அப்படி இல்லை அப்படின்னா குடும்பத்துல சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. இந்த 2 இடத்துல தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அப்படியே வந்து டவுன் ஆயிடுவோம். அப்ப இந்த 2 இடத்தையுமே ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறது தான் பெஸ்ட். அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா குருவை வழிபாடு பண்றது தான் பெஸ்ட். ஸோ குருமார்களை தரிசனம் பண்றதும் குரு வழிபாடும் இங்க வந்து ரொம்பவுமே அவசியமாகுது. எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம வந்து வழிபாடுகளை அதிகப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு மன நிம்மதியையும் அதே போல பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய தன்மைகளையும் குரு பகவான் நமக்கு காட்டி கொடுப்பார். நான் அவர் வந்து டீச்சர். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு டீச் பண்ணுவார், நம்ம எப்படி இருக்கணுன்றதை வந்து டீச் பண்ணிடுவார். நிச்சயமாக குரு பகவான் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளையும் தரமாட்டார் அப்படின்றதுல நீங்கள் சந்தேகம் இல்லாமல் இருந்து கொள்ளலாம். ஸோ இந்த குரு வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறதும், இல்லை அப்படின்னா யாராவது ஒரு குருமார்கள் அவங்கள போய் தரிசனம் பண்ணுறதும், காஞ்சி மகா பெரியவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணுறதும், இதெல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக பண்ணிகிட்டே வரலாம். பொதுவாகவே ஒரு பிராமணருக்கு வஸ்திர தானம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறீங்க அப்படின்னாலே அதுவும் வந்து குரு வழிபாடிலேயே சேரும். அதனால இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும். குரு பெயர்ச்சியின் அன்னைக்கோ இல்லை அப்படின்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள இல்லை ஒரு மாசத்துக்குள்ளேயாவது நீங்க வந்து தென்குடி திட்டையில இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே பாதி விஷயங்கள்லேருந்து நீங்க வெளியே வந்துட முடியும். அதனால தென்குடி திட்டைக்கு சென்று வாருங்கள். இந்த குரு பெயர்ச்சியை நல்லபடியாக சந்தோஷமாக கடந்து செல்லுங்கள்.